ஸ்ரீமதி ராமானுஜாய நம. எம்பெருமான் திருவடிகளே சரணம். பேரன்பார்ந்த பக்தகோடிகளே, ஏறத்தாழ இந்த chengalpattu மாவட்டம் truporur ஒன்றியம் திருத்தையூர் கிராமத்திலே சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்த அக்னி வசந்தோற்சவ மகோத்சவ பெருவிழா ஸ்ரீ தர்மராஜா சமேத Draupadi அம்மன் ஆலயத்தில் திருத்தையூர் கிராமத்திலே ஆனி மாதம் 12ஆம் தேதி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு துவஜாரோகத்தினுடன் கூடிய கொடியேற்றத்துடன் தொடங்கிய சுபயோக சுபதினத்திலே பஞ்சமி திதியிலே துவஜாரோகணம் என்று சொல்லக்கூடிய கொடியேற்றத்துடன் தொடங்கிய அற்புதமான மகாபாரத சொற்பொழிவு நிகழ்ச்சி ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கி ஏறத்தாழ 20 நாட்கள் இந்த மகாபாரத விரிவுரை சொற்பொழிவு நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து 10 நாட்களாக மகாபாரத தெருக்கூத்து நிகழ்ச்சியும், நேற்றைய தினம் ஆனி மாதம் 30ஆம் தேதி திருத்தையூர் கிராமத்திலே ஸ்ரீ தர்மராஜா சமேத Draupadi அம்மன் ஆலயத்தினுடைய வளாகத்திலே படுகள நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய 18ஆம் நாள் அமர்க்களம் மற்றும் அதனைத் தொடர்ந்து சிகர நிகழ்ச்சியான தீமிதி வசந்த உற்சவம் என்று சொல்லக்கூடிய தீமிதி திருவிழா ஆலய கிராமத்தினுடைய கிராம தேவதையாக விளங்கக்கூடிய சேந்தவல்லி அம்மன் ஆலயத்திலிருந்து கரக விழா புறப்பட்டு அதனைத் தொடர்ந்து அக்னி வசந்தோற்சவ இந்த நிகழ்ச்சி தீமிதி உற்சவத்துடன் நேற்றைய தினம் நிறைவடைந்து அதனைத் தொடர்ந்து இன்று 31ஆம் தேதி ஆனி மாதம் 31ஆம் தேதி அற்புதமான திதியிலே நல்ல நட்சத்திரங்களுடன் கூடிய தாராபாலனுடன் கூடிய இந்த அற்புதமான தர்மராஜா பட்டாபிஷேகம் இந்த ஊராட்சி மன்ற திருத்தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு எஸ் குமரவேல் ஐயா அவர்கள் தலைமையிலும் முழு நிகழ்ச்சியின் பொறுப்பாளராக ஏற்று இந்த அற்புதமான மகாபாரத நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அக்னி வசந்த உற்சவ நிகழ்ச்சியை தன்னுடைய கைங்கரிய நிகழ்ச்சியாக எடுத்து நடத்தியிருக்கிறார். இன்றைய தினம் தர்மர் பட்டாபிஷேகம், அந்த பட்டாபிஷேக நிகழ்ச்சியை கிராம மக்கள் விமர்சையாக வந்து கலந்து கொண்டார்கள். இன்றைய தர்மராஜா பட்டாபிஷேக நிகழ்ச்சி தர்மர் முடிசூட்டு இங்கே அமர்ந்திருக்கிறார், அவர்தான் தர்மராஜா. பக்கத்திலே Draupadi, அதற்கு பக்கத்தில் இருக்கிற அர்ஜுனர், அதன் பக்கத்தில் இருக்கிறது மகாவிஷ்ணு, பின்னாடி பக்கத்தில் இருக்கிறவர்கள் பீமன், நகுலன், சகாதேவன், அர்ஜுனர் முதலான பஞ்சபாண்டவ மூர்த்தங்கள் தாரு கிரகங்களால் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 25 வருடங்களுக்கு முன்பு இந்த தர்மராஜா Draupadi அம்மன் ஆலயம் இங்கு நிறுவப்பெற்று இன்று இந்த வருடம் 4ஆம் ஆண்டு அக்னி வசந்த உற்சவ விழா சீரும் சிறப்புமாக இந்த ஊராட்சி மன்ற தலைவர் திரு எஸ் குமரவேல் ஐயா அவர்கள் தலைமையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது.
அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நம. என்னுடைய நாமம் லோகநாத ராமானுஜதாசர். திருக்கோவலூர் ஜியர் திருக்கோவலூர் ஜியருடைய ஆஸ்தான சீடன். இங்கே இந்த அக்னி வசந்த உற்சவ விழாவில் 20 நாட்களாக பாரத விரிவுரையாளராகவும் என்னுடன் பணியாற்றக்கூடிய ஆறுமுகம் என் ஆறுமுகம் அவர்களும் இன்னிசை பின்னணி இன்னிசையோடு இந்த பாரத நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. எம்பெருமான் திருவடிகளே சரணம்.
திருச்சிற்றம்பலம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் Draupadi அம்மன் சமேத தர்மராஜா ஆலயத்தில் இந்த திருத்தையூரில் அருள்பார்த்து கொண்டிருக்கும் Draupadi அம்மன் தர்மராஜா ஆலயம் 25 ஆண்டுகள் கட்டப்பட்டு முடிவுற்றன. அதனைத் தொடர்ந்து 3 வருடங்கள் 2017க்கு முன்ன 3 வருடங்கள் மகாபாரதம் நாடகம் நடைபெற்று சிறப்புற்றது. அதனைத் தொடர்ந்து இடைப்பட்ட காலத்தில் 5 வருடங்கள் மகாபாரதம் நடைபெறவில்லை. மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த ஊராட்சி மன்ற தலைவர், thiyur ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் குமரவேல் அவர்கள் இந்த மகாபாரத திருவிழாவை எடுத்து நடத்தி கிராம மக்களுக்கு சிவார்ப்பணம் செய்துள்ளார். கோவிந்த ரமணா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய Draupadi அம்மன் தர்மராஜ ஆலயம் 4 ஆண்டுகள் தீமிதி வசந்த உற்சவத்துடன் கூடிய மகாபாரத நிகழ்ச்சியை கிராம மக்கள் கேட்டதின் பேரில் அவர் நடத்தி கொடுத்துள்ளார். அனைத்து கிராம மக்களும் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களும் 2 கவுன்சிலர்களும் ஒத்துழைப்புடன் சேர்ந்து இந்த ஆலயத்தை வழிநடத்தி இந்த மகாபாரத திருவிழாவை நடத்தி கொடுத்துள்ளார். மற்றும் துணைத் தலைவர், அனைத்து கிராம பொதுமக்களும் இந்த பிடிஜே ட்ரஸ்ட்டு ஆலய நிர்வாகிகளும் சீரும் சிறப்புமாக இந்த திருவிழாவினை எடுத்து செய்து முடித்து கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த ஆலயத்தின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தர்மராஜா ஆலயம் என்பது தர்மம் காக்கவும் அதர்மம் அழிக்கவும் தான் இந்த மகாபாரதம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் என்றும் தர்ம செழிப்புடன் வாழ இறைவனை கருணை புரிந்து அருளோடும் பொருளோடும் என்றும் செல்வமிக்க யோகமிக்க பெருவாழ்வு வாழ வேண்டி இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ராதாரமண கோவிந்தா கோ. விடியல் டிவிக்கு நன்றி, என்றும் சிறப்பு.
சிறப்புமாக நடத்தி கொடுத்த சிவத்திரு டாக்டர் குருநாதன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பரிவட்டம் கட்டி அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மற்ற அனைவருக்கும் மரியாதை செய்யப்பட்டு எம்பெருமானுடைய திருப்பிரசாதம் வழங்கப்படுகிறது.
மாலை ஒன்று காட்டு. இருக்கா? சாமி வந்துடும் தலைவர். வீடியோ பாருங்க, வீடியோ திருப்பி பாருங்க.
அண்ணா, அப்படி வேணாம் அண்ணா, அப்படி வேணாம். ஓகே அண்ணா, அப்படியே சரி.
இந்த விழாவை சீரும் சிறப்புமாக முழு பொறுப்பேற்று திருத்தையூர் தர்மராஜாவாக வழங்கக்கூடிய திருவாளர் thiyur ஊராட்சி மன்ற தலைவர் குமரவேல் அவர்களுக்கும் மரகதம் குமரவேல் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அவர்கள் நீடூழி காலம் வாழ்ந்து இன்னும் திருத்தையூருக்கு பல பேருதவிகளெல்லாம் செய்து அவர்கள் சீரும் சிறப்போடு பதவி உயர்வுகளெல்லாம் பெற்று வாழ வேண்டி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது.
குபேராய சரவணாய மகாராஜா குபேராய சரவணாய மகாராஜா
காமாம் காம காமாய.
துதிக்கின்ற மாணிக்கம் ஆயிரமே மலர்த்தாளை துதிக்கின்ற வன்கடி நன்கடி குங்கும துவையமென்ப துதிக்கின்ற அபிராமி எங்கள் விழித்துணையே. துணையும் தொழில் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கரடையும் கருப்பு சிலையும் வெண்பாசாங்குசும் கையுரணையும் திரிபுர சுந்தரி யாவ தரிசனமே. புத்தவளே புவனம் 14ஐயும் புத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு முத்தவளே என்றும் முவா முகந்தற்கு இளையவளே ஆத்தவளே உனையன்றி வேறெந்த தெய்வம் வந்திப்பதென்னவோ. ஆத்தாளை எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பு மங்கையும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. தனம் தரும் கவித்தரும் ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இடம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்கரலால் அபிராமி கடைக்கண்களே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கொலுமரும் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு விட்டு கண்டாய். அலையாழி அருகோயிலம் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீஸ்வர் ஒருபாக மகளாத சுகபாணி அருள்வாமி எங்கள் அபிராமியே.
சென்ற காலத்தின் வழிதலாக்கிரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் எடுத்த காரியம் அனுகூலமே புரி பெருமானே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்டு திங்கோர் மணிவண்ணா வசப்படி சிறப்பு.
தர்மராஜா பட்டாபிஷேக அருட்பிரசாத சிறப்பு. போய் வளமா மாட்டினா.
நாதஸ்வர.
இல்ல நீங்க ரெண்டு பேரும்
இல்ல, நீங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.